வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது ஜெயஸ்ரீ செந்தில்குமார். குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு கரூரில் குழந்தை உரிமைகள் உறுதிமொழி ஏற்று விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
குழந்தை பருவத்திற்காக தமிழ்நாடு அரசு எடுக்கும் அனைத்து விதமான குழந்தை நேய செயல்பாடுகளிலும் என்னை ஈடுபடுத்திக் கொள்வேன்.
இனி விரிவான செய்திகள். குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு சார்பில் குழந்தை உரிமைகள் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல் தலைமையில் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் என ஏராளமானோர் குழந்தைகள் விழிப்புணர்வு குறித்து உறுதிமொழி எடுத்துக்கொண்டு கையெழுத்திட்டனர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் விழிப்புணர்வு பேரணியை தொடங்கி வைத்தார். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து காளியப்பனூர் வழியாக தாந்தோன்றிமலை அரசு கலைக்கல்லூரி வரை விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவ மாணவிகள் குழந்தைகள் பாதுகாப்பு தொடர்பான வாசகங்கள் அடங்கிய விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தியவாறு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி சென்றனர். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.